இங்க தேல் ஆட்டுற so cute. Okay, so நம்ம வந்து இப்போ இண்டோ மார்க்கெட் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கோம். இது வந்து ரொம்ப ஃபேமஸ் இங்கே மார்க்கெட்டு. ஸோ இங்கே இருக்க லோக்கல் ஃபுட்டு, நாய் கடிக்கிறது, அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே இருக்க லோக்கல் ஸ்நாக்ஸ் தான் ட்ரை பண்ண போகிறோம். வாங்க
எந்த ஒரு புது கண்ட்ரிக்கு போனாலும் அவங்களோட கன்வீனியன்ஸ் ஸ்டோரை ப்ளீஸ் செக் அவுட் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே உள்ள லோக்கல்ஸுக்கு இங்கே உள்ள கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க ஐட்டம்ஸ் வச்சுருப்பாங்க. அது ஒரு ஒரு நாட்டிலையும் மாறும். அதனால அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
மச்சான். ஹுக்கும் டைகர் கா ஹக்கும். சரி வேணாம்.
Done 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 done. ஓ, இங்கே பாரு, ரைஸு, சுகரு, கார்னு, பீனு.
ஆ
ஓகே, இங்கே உள்ள கெட்ட அழியிறதுக்கான விஷயங்கள்.
சரக்கு. ஐ நாய் இங்கே வருது.
இந்த நாய்க்கு என்ன ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் இங்கே பாரு, ஏய் சோயா மில்க்கு. இதோ இதுதான் இங்கே இருக்கிற ரொம்ப ஃபேமஸானது.
ஆமாம் ஆமாம், அந்த பாட்டில்.
போன தடவை நம்ம கவர் பண்ணியிருப்போம் இதை. பட் யா, இதுதான் டீ பாட்டில். அது பாட்டிலில் இருக்குல்ல, அதனால்.
ஆமாம்.
ஸோ இதுதான் அது.
ஓ, இண்டோமி இப்படிலாம் இருக்குடா. ஸோ இங்கே ஓகே, இண்டோமின்னு ஒன்று இருக்குது. இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இந்த இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துருக்கியா?
ஆக்சுவலி இல்லை, கடையில் வந்து சாப்பிட்ருக்கேன்.
ட்ரை பண்ணி பார்ப்போமா? இன்னும் ஒன்று வாங்குவோம். ஓகே, பட் இண்டோமி ரொம்ப நல்லா இருக்கும். நீ வந்து வேணா ஒன்று மினி ஏதாச்சும் வாங்கலாம்.
யா, டீ ஜவான்னு ஒன்று இருக்குது, ஜவானா. அப்புறம் இந்த ஃப்ரூட் டீ, இது எல்லாமே சாப்பிட்ருக்கோம்.
ஃப்ரூட்டி குடிச்சிருக்கோம். இது
பரவாயில்லையே, எல்லாமே கவர் பண்ணிட்டோம். இதெல்லாம் வந்து அது நீ குடிச்சு சாவு,
என்ன என்ன குடிக்கிறியா? என்ன ஒரு அக்கறை இல்லை, என்ன ஒரு அக்கறை, என்ன ஒரு பாசம்.
எனக்கு என்ன. இங்கே பாரு.
ஓ, இந்த ஓகே, நைஸ் கம்மி.
யா, ஸோ இங்கே இதெல்லாம் அங்கேயே இருக்குடா சிங்கப்பூரில்.
ஆமாம்.
இங்கே வந்து ஆக்சுவலி தபோக்கி வச்சுருக்காங்க. இது வந்து கொரியன் ஃபுட்டு, அது இங்கே வச்சுருக்காங்க.
ஆ
இன்ட்ரெஸ்டிங். ஓ, இங்கே பாரு, கப் நூடுல்ஸ்க்குன்னே ஒரு ஃபுல் செக்ஷனு,
ஆமாம், ஒரு செக்ஷனே வச்சுருக்கான். ரொம்ப பாப்புலர் போல அப்படின்னா.
ரொம்ப பாப்புலர் போல.
பாப்புலர் சீப்பு. 5.50 காசு தான்டா.
இங்கே உள்ள காசுக்கா?
ஆமாம்.
ஓ, இது என்னதுடா இந்த மாதிரி பேக்கெட்டில் நான் பார்த்ததே இல்லைடா.
ஓ, இது இங்கே உள்ளதுன்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கு இண்டோமி.
எங்கே? ஓ, இங்கே பாரு, சுத்தமாக கிடையாது.
டேய், இதெல்லாம் இங்கே அங்கே இல்லை தெரியுமா? இதெல்லாம் இல்லை,
இங்கே பாரு, ப்ரீமியம் கலெக்ஷனா இது என்னமோ பிரியா. ஓ
இதெல்லாம் அங்கே இல்லை. பட் இது ஒன்று கண்டிப்பாக நீ ட்ரை பண்ணி பார்க்கணும், சூஸ் பண்ணி. அட்லீஸ்ட் கப் நூடுல்ஸ் வச்சுட்டாச்சும் வாங்குவோம்.
யா,
இது ரொம்ப நல்லா இருக்கும் இந்த இண்டோமி.
இந்த ஃபுல் ரேக்குமே இண்டோமி தான்.
இது யா,
ஓகே, இண்டோமிங்கிறது இங்கே உள்ள நூடுல்ஸ் பிராண்ட்.
ஆமாம்.
மேகி, நம்ம ஊர் மேகி மாதிரி இங்கே உள்ள இண்டோமி, இந்தோனேஷியன் மீ, அதனால இண்டோமி இங்கே ரொம்ப ஃபேமஸ். அது
எதை ட்ரை பண்ணுவோம்டா? ப்ரீமியம் கலெக்ஷன்டா, நல்லா இருக்குடா பார்க்க.
தண்ணியில் போட்டு கிண்டி, இதையாவது போட்டு கிழிக்க தெரியுமா உனக்கு? வேண்டாம், நான் அக்காமடேஷனில் தூங்க விரும்புகிறேன், எரிஞ்சு சாக விரும்பல.
இது வாங்குவோமா இல்லை cup noodles?
Cup noodle better right?
Ah, cup noodle வாங்குவோம். பட் ஓகே, இது நான் சும்மா ஊருக்கு எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுவேன்.
Ah okay
This is the best, the original.
That's the best.
Yeah.
Okay
This one, yeah lah.
okay lah, okay lah, but this one is the best,
ஓகேலா.
Yeah, yeah.
the original, the original.
For the fried noodle and for the soup noodle, this one ayam bawang.
Ah original.
Okay, ஒன்று எடுப்போம், ஒன்று நீ எடுக்கிறியா ஏதாச்சும்?
பாரு பாரு பாரு. இல்லை, நான் எடுக்கல.
ஓகே, நான் எடுக்கிறேன்.
பாரு பாரு.
சரி.
Ah.
எவ்வளோ MSG, எவ்வளோ.
I never tried this one. This is the like new product.
New ones, okay.
Yeah.
Oh, the premium collection.
Yeah.
அல்றானே அல்றானே,
<laughs>
This one is good.
அள்ளிக்கிட்டே இருக்கானே.
Yeah.
That is good.
Special, yeah. This one is good.
இவன் மாதிரிலாம் இருக்காதீங்க. இது அவ்வளோ MSG, அவ்வளோ ஃப்ளேவரிங்கு, அவ்வளோ இது, இந்த நூடுல்ஸு, இந்த வேக்ஸு, இதெல்லாம் தின்னு என்ன பண்ண போறீங்க?
என்ன கதை ஓடுறது?
ஐயோ, அடுத்த பூமர் கருத்து போயிட்டு இருக்கு.
டேய், இது பார்த்திருக்கியா? கொப்பிக்கோல தண்ணி வெர்ஷன்.
ஓ, நான் பார்த்ததில்ல ஆக்சுவலி.
நானும் பார்த்ததில்ல. போட்டுருவோமா?
போட்டுரு. இந்த கோபிக்கோல நம்ம நிறைய வந்து இந்த ஸ்வீட் ஒன்று சாப்பிட்ருப்போம்ல, இது வந்து இப்போ ட்ரிங்காகவே இருக்கு. So hello
Hello.
நான் கேட்டுட்டு இருந்தேன் எந்த கப் நூடுல் வந்து நல்லா இருக்கும். நம்ம இன்னைக்கு ட்ரை பண்ணுறதுக்கு இது வந்து அங்கே போய் ட்ரை பண்ணுவோம்.
ஆமாம்.
பட் எது நல்லா இருக்குன்னா அவர் சொன்னார் இது நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா. இதில் வந்து மீட் பால் இருக்குமா, சின்ன சின்ன பீஸா.
ஓ ஓ,
This one is just original chicken.
This one chicken, chicken curry.
Okay. Ah
This one chicken shallot, fried shallot.
ah okay okay.
Yeah.
Which one's your favorite?
This is
So I am my favorite is bakso and ayam bawang.
okay. Ayam bawang. Ayam bawang is the fried.
The fried shallot. Yeah, fried shallot.
Okay.
And you should try this. This is the competitor, and then the most people they like the taste.
Indomie.
I mean the texture of the noodle.
Oh,
It's a more chewy, but for me myself, I prefer Indomie.
Ah
The pop.
okay. எப்படி எது எடுப்போம்? I will take this.
Yeah.
எனக்கு கறி.
கறியா இதா? ஓகே. இது வேணுமா? ஓகே. அவர் இது சொல்லவே இல்லை. சரி எடுப்போம்.
ம்.
<laughs> Pedas means spicy, right?
Yeah.
Yes. Yeah. Extra spicy,
Extra spicy.
100.
but not that spicy.
<laughs> Okay.
The teh kotak is the first tea in the box that I, yeah, and
The origin.
Ah.
then the teh botol, and then ice tea. The best seller is teh kotak. Kopi Kenangan is quite famous now. Kopi Kenangan means memories.
Ah. Oh, எடுப்போமா?
So நம்ம வந்து எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு வந்துட்டோம். நம்ம கன்வீனியன்ஸ் ஸ்டோர்லேருந்து கன்வீனியண்ட்டாக வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் நம்மளோட தலை இருக்கார்ல, ஸோ நம்ம தலை வந்து எல்லா ஐட்டத்தையும் அள்ளி போட்டு வாங்கி கொடுத்தாரு. இதெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு. இங்கே உள்ள லோக்கல் ஐட்டம்ஸ் இதெல்லாம், இங்கே உள்ள லோக்கல் ஐட்டம்ஸ், இங்கே உள்ள லோக்கல் கிராக்கர்ஸ், இங்கே உள்ள கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் விற்கிற ஐட்டம்ஸு, இதெல்லாம் இன்னைக்கு உட்காந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இதுதான் எங்களோட டின்னர் இன்னைக்கு. ஆரம்பிப்போமா? சரி, நம்ம ஃபஸ்ட்டு கிராக்கர்ஸ்லேருந்து ஆரம்பிப்போம்.
ம்.
இது என்ன கிராக்கர்னு தெரியல. கிராக்கர்னா வத்தல், என்ன வத்தல்னு தெரியல.
இங்க ஆக்சுவலி வந்து வத்தல் ரொம்ப ஃபேமஸ். நிறைய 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 வெரைட்டி.
வத்தல்னா இங்கே வந்து நூற்றுக்கணக்கில் இருக்கு போல. நாங்கள் சாப்பிட்ட ஒரு இது வரைக்கும் நம்ம என்ன ஒரு 10 விதமான கிராக்கர் சாப்பிட்ருப்போம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் அதுவே 1% கூட இல்லை அப்படிங்கிறாரு. ஸோ இதுதான்.
நம்ம ஊர் வத்தல் தான், அரிசி வத்தல்.
ம். நம்ம
ஆனால் இங்கே உள்ள ஷேப்பை பாருங்களேன். இங்கே பாரு, இதை காட்டு.
நல்லா பெருசா இருக்கலாம்.
இவ்வளோ பெரிய ஷேப்பில் நான் வத்தல் பார்த்ததில்ல. பட் இது நம்மளோட ஊர் வத்தல் தான். அடுத்து இவ்வளோ பெருசு, காதை விட பெருசாக இருக்கு.
ம்.
இதை சாப்பிடுவோமா?
ம்.
இது என்னமோ ஒரு சீசனிங் போட்டிருக்கான், அது என்னன்னு எனக்கு தெரியல.
எம்எஸ்ஜி.
இதான் எம்எஸ்டியா?
ம்.
அப்படியா?
ம்.
வத்தல்ல எம்எஸ்டி போடுறானா?
எம்எஸ்ஜி. நீ வந்து இந்த
ஓ, அந்த umami taste. Oh, okay okay okay. இந்த ஒரு உமாமி டேஸ்ட்டோட வருது. ஸோ அதுதான் அந்த எம்எஸ்டி.
உமாமினா? ஆ.
இது நம்மள முன்னாடியே ஒரு சீரீஸில் சாப்பிட்ருப்போம், மறுபடியும் சாப்பிட்றோம்.
ம். மறுபடியும் சாப்பிட்றோம்.
இது நம்மளோட அரிசி பொரி இருக்குல்ல, அந்த அரிசி பொரி தான், பொரி வத்தல். ஆனால் அதில் வந்து ஒரு மேட்ரை ஏதாவது ஆட் பண்ணியிருப்பானுங்க, அது என்னன்னு பார்ப்போம். பொரியே தான், ஆனால் கொஞ்சம் சீசனிங் போட்டிருக்கான். எம்எஸ்டி கொஞ்சம் இருக்குது, சிக்கன் ஃப்ளேவரிங் கொஞ்சம் இருக்குது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆக்சுவலி.
அது ஏன்னா வந்து ஃபுல்லா ஏரா இருக்கா? நீ சாப்பிட்ட உடனே அது அப்படியே ஸ்மாலா இருக்குது.
அப்படியே மெல்ட் ஆகிடுது.
ம்.
இது பார்க்கறதுக்கு இந்த ஆனந்த பவன்லலாம் பட்டர் முறுக்கு விற்பான், உடச்ச முறுக்கு, அது மாதிரி இருக்கு.
ஒரு ஸ்குவிட் அந்த மாதிரி ஒரு வைபு.
இங்க பாருங்க, முள்ளு முள்ளா இருக்கு.
ம்.
இது சாப்பிட்ட உடனே எனக்கு ஒரு ஸ்மெல் வந்துச்சு. என்னடா இந்த ஸ்மெல் எனக்கு பிடிக்கலையேன்ற மாதிரி இருந்துச்சு. முழுங்கும் போது ஆக்சுவலி நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
டேஸ்ட்டே இல்லடா. லைக்
யா,
மாவு. பேசிக்கலி மாவு சாப்பிடுற மாரி.
அப்படி சொல்ல முடியாது, ஏதோ ஒன்று இருக்கு.
ம்.
கடிச்சோடனே வர ஸ்மெல் எனக்கு பிடிக்கல, முழுங்கும் போது இருக்க டேஸ்ட் எனக்கு பிடிச்சிருக்கு. இதுதான் ரிவ்யூ. என்னடா சொல்ற அப்படின்னு நினைப்பாங்க. இது நம்மளோட பூண்டு முறுக்கு மாதிரி இருக்கு பார்க்க. பட் யா பார்ப்போம். இது நான் என்ன டேஸ்ட் எனக்கு வந்துச்சுன்னு நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன், நீ ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு சொல்லு.
ஆ. சரி.
அடா பாவி, தெரியல சொல்றதுக்கு இவ்வளவு நேரம் எடுத்தியா? யாரா நீ இவ்வளவு டேலண்டடா இருக்க? ஒரு மீன் ஸ்மெல் வருது எனக்கு, ஒரு கவுச்சு ஸ்மெல் வருது. அந்த ஒரு அதை சாப்பிட்டோடனே ஒரு மீன் ஸ்மெல். அந்த மீனை வந்து மார்க்கெட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு ஸ்மெல் வரும், அந்த மாதிரியான ஒரு ஸ்மெல்லாக இருக்கு.
பேசிக்கலி வந்து மீன குக் பண்ணாம சாப்பிட்ட.
குக் பண்ணாத மீன், அதோட அந்த நீச்ச ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி வந்துட்டு போகுது. அதனால எனக்கு அது கொஞ்சம் லீஸ்ட் ஃபேவரெட்டு. இது கலர் கலராக இருக்குது. இதுக்குள்ளேயே ஒரு 4 விதம் வச்சுருக்காங்க, அது என்னன்னு தெரியல. ஓகே, இதில் 3 கலர் இருக்குது. இந்த 3 கலரையும் பார்த்து சொல்கிறேன். இது பச்சை. நம்ம ஊரில் இதே டேஸ்ட்டில் ஒரு பலகாரம் இருக்குது, ஆனால் அது இனிக்கும்.
ம்.
சீப்பு முறுக்குலேயே கொஞ்சம் பெருசாக இருக்கும், ரவுண்டாக இருக்கும், நடுவில் ஓட்டை இருக்கும். ஸோ சீப்பு முறுக்கு மாதிரியே இருக்கும், பட் கொஞ்சம் லாங்காக இருக்கும். அதோட டேஸ்ட் வருது. கடலையோட ஸ்மெல் கொஞ்சம் வருது, கொஞ்சம் இனிக்குது, கொஞ்சம் வத்த மாதிரி இருக்குது. அந்த ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. இது வந்து பிங்க்கு. ஓ, எல்லாம் ஒரே வத்தல் தான், கலர் தான் மாற்றுமா இருக்கு.
கலர் மட்டும்.
இது வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? அதே தான் இது. இது என்னன்னு நான் சொல்கிறேன். நடுவில் வந்து ஓட்டையாக இருக்கும், ஒரு மாதிரி டியூப் மாதிரி இருக்குது. அது என்னன்னு சாப்பிட்டு சொல்கிறேன். ஓ,
நல்லா இருக்கா?
நீ சாப்பிடு, அப்புறம் என்னன்னு தெரியும்.
அதில் ஃபோக்கஸ் பண்ணுறா.
கலக்கிடுவேன் கலக்கிடுவேன்.
கலக்கிருவேன் கலக்கிருவேன் கலக்கிருவேன்.
சுத்தி சுத்தி எடுத்தியாடா, ஃபுட்டேஜ் இருக்காடா?
Okay ready.
அதான் சொன்னல, இதே ரியாக்ஷன் தருவேன். செம்ம உரப்பு. இதை நான் பார்க்கும்போது சும்மா சிவப்பா இருக்குன்னு நினைச்சிடாதீங்க, ஃபுல்லா மிளகாத்தூள். அவ்வளோ உரப்பு, அப்படியே எங்கெங்கேயோ போய் ஏறுது. அந்த
ஸ்டார்டிங்ல வந்து சும்மா சால்ட்டியாக இருக்கு.
சால்ட்டு, அப்புறமா ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் உரப்பு.
ஆமாம், ஸ்வீட் சால்ட்டு ஸ்வீட்டு. ஒன்ஸ் நீங்கள் வந்து அந்த கடிச்சு உள்ளே அந்த கடிச்சு கடிச்சு உள்ளே போன உடனே அந்த அந்த எரிப்பெல்லாம் அப்படியே பஸ்ட் ஆகுது. பஸ்ட் ஆன உடனே அவ்வளோதான், காலி.
அவ்வளோதான், இத்தினூண்டு மேட்ரு, ஆனால் அவ்வளோ உரப்பு. இது வந்து சிக்கனோட குடல்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ அடுத்து நம்ம என்ன ட்ரை பண்ண போகிறோம்னா கோப்பி கெனாங்கான். கோப்பி கெனாங்கான்னா என்ன அப்படின்னா, இங்கே உள்ள பாஷையில் கெனாங்கான் அப்படின்னா மெமரிஸ்னு அர்த்தம். ஸோ கோப்பி கெனாங்கான்னா காஃபி கூட இருக்கிற ஒரு மெமரியை கிரியேட் பண்ணுங்கன்னு அர்த்தம். அதுக்கு ஏற்ற மாதிரியே அவகேடோவும் coffee.
Avocado
Oh, you're from USA only?
Soon.
So இந்த அவகேடோ எல்லாமே வந்து இந்த காஃபிக்குள்ளே சேர்ந்து ஒரு ட்ரிங்க்ல வச்சுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் டைமாக நான் வந்து அவகேடோ யாராவது காஃபியில் போடுவாங்களாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதை ட்ரை பண்ணுறதுக்காகவே தான் இதை வாங்கினோம். ஸோ இங்கே உள்ள ஸ்பெஷல், இங்கே உள்ள ரொம்ப ஃபேமஸாக இது. So let's try this and see how it is.
ஐயோ ஐயோ ஷோ அப்பா, இப்போ யூஎஸ்ஏ அது இதுன்னா என்னாச்சு? That's well, basically physically Kathakali, நான் ஒரு லூசுக்களி சொல்லு.
Well, I'm basically from Singapore, so I only know English.
அடச்சை தரடா தரக்கிறக்கே இவ்வளோ நேரம் எடுக்கும். எனக்கு tamil மட்டும் தான் தெரியும்.
உனக்கு <laughs> நல்லா இருக்கே, உனக்கு உள்ளால இருக்கிற tamil இருக்கு பாரு.
எனக்கு உள்ளால இருக்க tamil வேற லெவல்ரா, நீ வேற.
ஸ்மெல் வந்து என்னடா அதுங்கிற மாதிரி இருக்கு. குடிச்சு பார்ப்போம்.
கெட்டு போன மில்கா இருக்கும். ஓ, ஏன் சிரிக்கலையா? சரி.
இவனே பேசிப்பான், அவனே சிரிச்சுப்பான். அதே மாதிரிதான் அவனே வீடியோ எடுப்பான், அவனே எடிட் பண்ணுவான், அவனே யூடியூப்ல போடுவான், அவனே பார்ப்பான். அவ்வளவுதான், வேற யாரும் பார்க்க மாட்டாங்க, வேற யாரும் சிரிக்க மாட்டாங்க. இந்த காஃபி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபைலில் நான் காஃபி குடிச்சது இல்லை, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவகேடோ ஸ்மெல் வந்து லேசாக வருது, அது ரொம்ப அடிச்சுக்கிட்டு ரொம்ப ஓவர் பவரிங்காக இல்லை. காஃபி நல்ல காஃபியாக இருக்குது, it's good coffee. அது பின்னாடி இருக்குது. ஓவரால் பேலன்ஸ் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலி இதை நான் வாங்கிட்டு போலாம்டா.
டே ஆ. இல்ல, பேலன்ஸ் நான் தான் எப்படி ஒரு கால பேலன்ஸ் பண்ணுவானா, ரெண்டு கால பேலன்ஸ் பண்ணுவானா?
தலையில பேலன்ஸ் பண்ணுவோம், குடிச்சு தொலை.
ஆமா, முதுகு வலிக்குது.
இவனை பேலன்ஸ் பண்றதுக்கே முடியல, இதுல இவன் பேலன்ஸ் காமெடி செய்யறான்.
ஐயோ! இனிஷியல் டேஸ்ட் வந்து ஸ்ட்ராபெர்ரி மில்க் மாரி இருக்கு.
Correct correct.
Thank you.
Actually அதுதான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன், எங்கேருந்து இந்த டேஸ்ட் எங்கேயோ எனக்கு பார்த்துருக்கேனே அப்படின்ட்டு. ஸ்ட்ராபெரி மில்கோட டேஸ்ட் வருது. ஸோ இந்த ஃப்ரூட்டு எசன்ஸ் மாதிரி ஏதாவது போட்டிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அது அவகேடோங்கிறதுனால, அந்த ஃப்ரூட்டுங்கிறதுனால அப்படி ஒன்று சேர்த்துருப்பாங்களான்னு தெரியல.
அதுக்கப்புறம் தான் அந்த அவகாடோட ஒரு ஹாலோ ஃபீல் மாரி ஒண்ணு வருது.
அவகேடோடது பின்னாடி யா.
Tic Tac the beef flavour.
So அதனால தான் அவன் மட்டும் தான் ட்ரை பண்ண போகிறான். ஏன்னா இது கிரில்டு பீஃப் ஃப்ளேவர். அது வாங்குறப்போ நாங்கள் பார்க்கல. ஸோ அதனால தலைவர் ரிவ்யூ சொல்லுவாப்புல. பட் பேசிக்லி அது என்னன்னா கசாவா சிப்ஸ் மாதிரி, பட் அது வந்து ரோல் மாதிரி பண்ணி ஒரு பாப் மாதிரி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது யூஸ்வலாக அவங்க எதுக்கு சாப்பிடுவாங்கன்னா சூப்பு அந்த மாதிரி மேட்டரில் இது மேலே தூவி சாப்பிடுவாங்க. நம்ம ஊர் கார பூந்தி இருக்குல்ல, அதை தான் இங்கே வந்து இந்த டிக் டாக்னு வைத்து சாப்பிட்றாங்க. ஒன்று எடுத்து வாயில போட்டால் எப்பட்றா டேஸ்ட் வரும்?
கரெக்ட்.
மாடு வாயில திங்கிற மாதிரியே திங்கிற.
பேசிக்கலி நீ சொன்ன கிராக்கர்ஸ் மாரி தான் இருக்கு.
ம்
கிராக்கர்ஸ் லைக் வந்து வாயில போன உடனே ஹார்டா இருக்கும். அப்படியே சாப்பிட்ட உடனே ரொம்ப சாஃப்ட் ஆகும்ல, அதே வைப்ல தான் இருக்கு. கொஞ்சம் பீஃப் ஃப்ளேவர் தான் இருக்கு. ரொம்ப இல்ல. ரொம்ப ஸ்லைட் ஹிண்ட் ஆஃப் பீஃப். சாப்பிடும்போது மெல்ட் ஆகுது. லைக் வந்து ஒன்று சாப்பிட்டா அந்த ஃபீல் இல்லை. நிறைய வந்து சாப்பிட்டா வந்து சாப்பிடணும்னு தோணிட்டே இருக்கு. இப்போ வந்து எனக்கு மறுபடியும் சாப்பிடணும்னு தோணுது அந்த மாதிரி. ஏன்னா வந்து லைக் ரொம்ப லைக் மஞ்சபிளாக இருக்குது. ஒரு படம் பார்த்தோன்னா சும்மா சும்மா வாயில போடணும்னு தோணும். ஆனால் வந்து ஒரு நியூட்ரலான ஒரு டேஸ்ட் வேணும், பட் ஸ்லைட் ஃப்ளேவர் ஹிண்ட் வேணும்னா பர்ஃபெக்ட் இது.
ம் ம் பேசிக்கலி நம்ம கார பூந்தி தான். ஆனால் இது வந்து காரம் இல்லாத பூந்தி.
ஸோ இங்கே வந்து ஆக்சுவலி வந்து இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் ஃபேமஸ். அந்த இன்ஸ்டன்ட் நூடுல்ஸில் வந்து ஒரு பிராண்ட் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதோட பேர் வந்து இண்டோமின்னு சொல்லுவாங்க.
இண்டோமி
ஓகே, அதில் வந்து நிறைய வெரைட்டி நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. சில கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து இண்டோமி ஒன்று வாங்கியிருக்கோம், ஒரு கப் நூடுல் ஒன்று வாங்கியிருக்கோம். அதை தான் ட்ரை பண்ண வரோம். அதே சேம் டைமில் வந்து இங்கே இருக்க எங்களோட கைடு சொன்னார் வந்து, அவரோட பேர் தலையில், எங்கள் தலை சொன்னார், இன்னொரு பிராண்ட் இருக்குது, அதுக்கு பேர் வந்து செடாப். செடாப்னா வந்து டேஸ்டி அப்படின்ற ஒரு மொழி வார்த்தை. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து இன்னொரு கப் நூடுல் இருக்குது. ரெண்டு பேரும் ஹெவி காம்படிட்டர்ஸ் நாங்கள். ஸோ அதை தான் ட்ரை பண்ண போகிறோம். இதுதான் இண்டோமி. இது வந்து ஆக்சுவலி ரொம்ப ஒரு ரெட்ரோ ஃபீலில் இருக்குது அந்த பாக்ஸு.
ஆக்சுவலியா
இப்போ உள்ள வந்து இந்த பாக்ஸஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் எக்ஸ்டாண்டடாக அழகாக இருக்குது ஆக்சுவலி அந்த இண்டோமி பேக்கேஜிங். இது வந்து ஆனால் ரெட்ரோ ஃபீல்ஸில் இருக்குது. இது வந்து நான் வேறு கண்ட்ரியில் பார்த்தது இல்லை ஆக்சுவலி.
எனக்கு இதில் ஓகே கப் நூடுல் நான் பெருசாக சாப்பிட மாட்டேன். பட் எனக்கு இதில் பிடிச்ச ஒரு விஷயம் இருக்குது.
ம்
என்னென்னா இவனோட பேக்கேஜிங் தான். இவன் பேக்கேஜிங்கில் மற்ற எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, பிளாஸ்டிக் பேக்கேஜிங் போட்டுருவாங்க.
ம் ஆ
இவன் ஸ்டைரோஃபோம் பேக்கேஜிங் போட்டிருக்கான். இதில் 2 ப்ளஸ் இருக்குது. ஒன்று, நம்ம கை சுடாது.
ம்
ஸோ இது தொடும்போது எனக்கு சுடவே இல்லை, சுத்தமாக சுடலை. ரெண்டாவது, இதில் பிளாஸ்டிக் இல்லாததுனால சூடாக நான் தண்ணி ஊற்றினா கூட நம்மளுக்கு பிளாஸ்டிக் பெருசாக உருகாது.
ம்
மற்றதில் உருகும். அந்த அவன் வந்து பிளாஸ்டிக்கு.
ம் 1 வாரம் இருக்குது.
ஸோ
ரீசைக்கிளபிள். நீங்கள் ஈஸியாக ரீசைக்கிள் பண்ணலாம்.
ஓ
நீங்கள் வந்து பிளாஸ்டிக் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
கரெக்ட். நான் வாங்கினது வந்து கறி அயாம். ஸோ சிக்கன் கறி ஃப்ளேவர் தான் வாங்கியிருக்கேன்.
நல்லா இருக்கா? இப்போதான் சொன்னேன் எனக்கு வந்து இன்ஸ்டன்ட் நூடுல் எல்லாம் பிடிக்காதுன்னு.
என்னடா ரொம்ப நல்லா இருக்குடா
இண்டோமி எப்படி?
உண்மையிலேயே. இண்டோமி வந்து இந்தியன் மீன் வைக்கலாம். ஏன்னா இந்தியன் சிக்கன் குழம்பு எப்படி இருக்குமோ அதை அப்படியே கப் நூடலில் பண்ணியிருக்கான். அது எப்படி அவன் பண்ணானே எனக்கு தெரியவே இல்லை. ரொம்ப ஃபெமிலியரான ஒரு டேஸ்ட். இது வந்து ஒரு ஆடா இந்தோனேஷியன் சாப்பாடு சாப்பிட்றாங்கிற மாதிரிலாம் எனக்கு இல்லை. ரொம்ப ஃபெமிலியர், லைக் இந்தியன் சிக்கன் கறி மாதிரியே தான் இருக்குது. அண்ட் நான் அந்த சூப்பு கூட குடிக்கல, நான் லிட்ரலி அதில் உள்ள மேகியை தான் சாப்பிட்றேன். அவ்வளோ டேஸ்ட்டுடா, அவ்வளோ சேவரி.
நாம நார்மல் இது மாதிரி இருக்காது, ஸ்பெஷலாக இருக்கும். லைக் ஏதோ ஸ்பெஷலாக பண்ணியிருப்பான். கரெக்ட். என்னென்னு உனக்கு தெரியாது.
எனக்கு தெரியலை, ஆனால் அந்த ஃப்ளேவர் வந்து கரெக்டாக இருக்குது. உரப்பு, அந்த ஃப்ளேவரு, அந்த ஒரு பேலன்ஸ் ஆஃப் டோன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக மீது ஒரு வாயில. நான் கப் நூடலுக்கு இவ்வளோ சொல்லுவேன் நான் எதிர்பார்க்கலடா. ரொம்ப இறக்குனதுனால மேபி சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸோ என்னோடது வந்து is Bakso special, which basically means இது வந்து மீட் பால். ஸோ இங்கே நீ மேலே ஆங்கிலன்னு காட்டினா தெரியும்.
ஓ
ஸோ இது வந்து மீட் பால்னு சொல்லுவாங்க. ஸோ மீட் பால் என்ன மீட் பால்னு தெரியல.
சிக்கன் தான்
Chicken meat ball. So chicken meat ball.
பேசோன்னா இங்கே வந்து மீட் பால்னு அர்த்தம் இங்கே உள்ள லாங்குவேஜில்.
ஸோ இது வந்து by my me Sedap cup.
me சதாப்.
So Sedap தான் இந்த பிராண்டு. ஸோ ட்ரை பண்ணுவோம். ஃப்ரேக்ரன்ஸாக ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போம். எனக்கு கப் நூடுல் எனக்கு பிடிச்ச அந்த ஃப்ரேக்ரன்ஸ். இன்னும் வந்து இன்னும் ஒன்று பண்ணுவாங்க தெரியுமா, உனக்கு பண்ண தெரியுமான்னு தெரியல. நிறைய ஏர்லைனில் வந்து லைக் வந்து கேட்பாங்களே சாப்பாடு வேணுமா வேண்டாமா அந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்களே. ஆனால் வந்து வேணும்னு இந்த மாதிரி ஒரு கப் நூடுல்ஸ் குக் பண்ணிவிட்டு அந்த ட்ரேயில் வச்சுட்டு அவங்க அப்படியே தள்ளுவாங்க. ஸோ அந்த வாசனை இருக்குல்ல, ஹோல் கேபினே ஃபில் பண்ணும். உனக்கு பசிக்கலனா கூட வாங்கலாமே அந்த மாதிரின்னு ஒரு ஃபீல் இருக்கும்.
நான் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஸோ அதே மாதிரி தான். ஸோ இது ஃபஸ்ட்டு ஸ்மெல் டெஸ்ட். தூக்குற மாதிரியெல்லாம் இல்லை, கரெக்டாக இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ்னு தெரியுது, அந்த மாதிரி இருக்குது. லைக் தூக்குற மாதிரி ஐயோ நான் உடனே சாப்பிடணும் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. நிறைய வெஜிடபிள். இது இது இந்த பீனட்டாடா? இது இல்லை, meat ball, mini meat ball மாதிரி போட்டிருக்கான்.
பீனட் meat ball அவ்வளோதான்.
அவ்வளவு தான். எடுத்து வாயில் போட்டேன்னா ஸ்டார்டிங் நல்லா இருந்துச்சு, போக போக நல்லா இல்லை.
அப்படியா?
லைக் ஓகே, இப்போ நல்லா இருக்குது. ஸோ வந்து it's like ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி கொண்டு போகுது. ஸோ ஸ்டார்டிங் வந்து நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து அந்த நூடுல்ஸ் ஸ்லிம்மான மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. லைக் வந்து எல்லாமே அப்படியே டிஸப்பியர் ஆன ஒரு ஃபீலிங். தென் கடைசியில் அந்த ஆஃப்டர் டேஸ்ட் நல்லா இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு பேலன்ஸ். ஸோ சூப்பராக இருக்குது actually. Out of 10 maybe like ஒரு 4. சாரி, பட் because இது மெயின் ரீசன் 4 கொடுக்க காரணம் இண்டோமின்னு ஒரு பிராண்ட் இருக்கனால தான். அது இன்னும் தரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த ஃப்ளேவர் எடுத்தாலும் தப்பாக ஆகாது. நீங்கள் ஒரிஜினல் ஃப்ளேவர் எடுத்தாலும் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி. ஸோ அது நாங்கள் ஆக்சுவலி
நான் ஆனஸ்ட்லி இண்டோமியை வந்து இவன் சில கடைகளில் வந்து மேகிக்கு பதிலாக இண்டோமியை போட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் சாப்பிட்ருக்கேனே தவிர இந்த மாதிரி கப் நூடுல்லையோ இல்லை அந்த பேக்கெட்டை வாங்கி வீட்டில் சமைச்சோ நான் சாப்பிட்டதில்ல.
அதான் இண்டோமியோட ஸ்பெஷல். இண்டோமியில் நீ எதுவும் போட தேவையில்ல. அப்படியே உனக்கு ஃபஸ்ட்டுனா சீப்பாக வேணும்னா சூடு பண்ணு, சாப்பிடு, அவ்வளோதான், ஃபினிஷ், நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான். ஓகே, இங்கே வந்து இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியாலேயே ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது வந்து இந்த எக் ரோல். சிங்கப்பூர்லேயும் famous, especially Chinese new year பீரியடில். இங்கே இந்தோனேஷியாலேயும் இது ஃபேமஸ்ஸு. இந்தோனேஷியன் எக் ரோல் எப்படி இருக்குங்கிறத இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது வந்து இங்கே உள்ள குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னார் எங்கள் தலை. ஸோ இதுதான் நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எவ்வளோ எவ்வளோ மண்டைன்னு ஒரு பிராண்டு, உன் மண்டை செஞ்ச எக் ரோல்.
ஓ,
பாதி ரோலு பாதி தூள். நல்லா இருக்கே. நல்ல பீஸாக எடுக்கிறேன். இப்படி இருக்குது. எக் ரோல்னால் நீங்கள் வந்து இது வந்து எப்படி இருக்கும்னா ஒரு வேஃபர் மாதிரி, ஒரு பிஸ்கெட் ரோல் மாதிரி இருக்கும். ஆனால் இனிக்கும். ஸோ அதுதான் அந்த எக்ஸ்பெக்டேஷன். பார்ப்போம். நான் கிறிஸ்பியாக எதிர்பார்த்தேன், சாஃப்டாக இருக்குது. ஆனால் அந்த எக் ரோலுக்கு ஜஸ்டிஸ் பண்ணியிருக்கு. எக் ரோல் எப்படி இருக்கணுமோ அப்படியே இருக்குது. இது வரைக்கும் நான் சாப்பிட்டதுலேயே பெஸ்ட்டுன்னெலாம் சொல்ல மாட்டேன், பட் நல்லாயிருக்கு.
கான்செப்ட் அபவுட் எக் ரோல் வந்து எனக்கு பிடிச்சது வந்து ஒன்று சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும்.
ஓ, அது ரொம்ப ட்ரூ. நாங்கள் எக்ஸாஜரேட் பண்ணல. எக் ரோல் மட்டும் ஒன்று சாப்பிட்டா அவ்வளோதான், முடிக்காமல் வைக்க முடியாது.
ஆமாம்
அது எந்த வயசுனருக்கும் பொருந்தும்.
ஆமாம்.
ஃபைனலாக ஒரு மேட்ரு. இந்த மேட்ரு வந்து எங்கள் தலை தான் வந்து சாப்பிட்டு பாருங்கள், இது இங்கே ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னாரு.
ம் ஆ, எக் டாட்டா
இது ஒரு எக்டாட்டா பைனாப்பிள் டாட் மாதிரி இருக்குது. இது பேர் வந்து பைசூசு சிசி.
அப்படின்னா பைனாப்பிள் டாட்டா இருக்க வாய்ப்பு இருக்குது.
என்னது?
பைனாப்பிள் டாட்டாவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு டாட்டு.
ஆமாம், பைனாப்பிள் டாட் தான் நினைக்கிறேன். ஏன்னா எக்டாட் இப்படி இருக்காது. இவ்வளோ தான் சைஸு.
பேக்கேஜிங் ஃப்ளாட்டன் ஆயிருக்கும் போல.
இது சாப்பிடும்போது வாவ் what டிசர்ட்னு சொல்ல முடியல. தர லோக்கல்னா செம்ம லோக்கல் கடையில் ரொம்ப சீப்பாக வாங்கின மாதிரி இருக்குது. நல்லா இருக்கான்னு கேட்டிங்கன்னா 5 out of 10 நல்லா இருக்குது.
நல்லா இல்லைன்னு சொல்ல முடியல, இனிக்குது, டிசர்ட்னு ஒத்துக்க முடியுது, சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்கலாம் அந்த மாதிரி தானே தவிர இதை சாப்பிட்டே ஆகணும் இங்கே வந்தால் ஆஹா அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அவ்வளோதான் இன்றைக்கி நாங்கள் வாங்கின எல்லா சாப்பாடும். இங்கே உள்ள லோக்கல் சாப்பாடு இப்படி தான் இருக்குது.
அப்படி வேறு ஏதாச்சும் ட்ரை பண்ணோன்னா எங்களை சொல்லுங்கள்,
சொல்லுங்கள். அடுத்த ரீலோடட் வெர்ஷனில் நாங்கள் வந்து கண்டிப்பாக நாங்கள் வருவோம், கண்டிப்பாக நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
கண்டிப்பாக வரும்.
ஸோ எங்களுக்கு இந்தோனேஷியன் ஃபேன்ஸ் ஏதாவது இருந்தீங்கன்னா
சொல்லுங்க.
குச்சமே இல்லை.
டேய், நம்மளுக்கு ஏற்கனவே 2 சப்ஸ்கிரைபர் இருக்குடா.
ம்,
லாரியில் ஒன்று இருக்குது, அந்த வில்லேஜில் ஒன்று இருக்குது. தனாட்ட சொன்னோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவார், பட் செருப்பாலே அடிப்பார். இன்னொரு சப்ஸ்கிரைபருக்கு தான் இவ்வளோ ஆட்டம் போட்டிங்களான்னு.
கரெக்டு.
அது வேறு விஷயம்.